இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் பார்த்தீங்கன்னா original handloom cotton sarees, Pochampalli sarees. Already ஒரு தடவை வீடியோ போட்டேன், அதில் எல்லா சாரியும் சேல் ஆகிடுச்சு. ரெண்டாவது ட்ரிப் வந்திருக்கு சாரீஸு, கலர்ஸ் நிறைய வந்திருக்கு, நம்ம பார்க்கலாங்களா? நான் வந்து பாண்டிச்சேரியில் சரவணா சில்க்ஸ் கடைக்காரர் பேசுகிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முதல் சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர், லைட் ஒரு மாதிரி எமரால்டு ஆனந்தா சொல்லுவோம் நாங்கள். பியூர் காஞ்சிபுரம் காட்டன் சாரீஸ் இதெல்லாம் ஹைட்டு சுத்தளவில் தாராளமாக இருக்கும், நோ ப்ராப்ளம். இது முந்தி, இது பாடி கலர். ப்ளவுஸ் வந்து ஒரே ரன்னிங் கலரு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக இக்கத்து டிசைன், ஒரிஜினல் கை நெசு சேலை. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கை நெசு சேலை. இதோட விலை பார்த்தீங்கன்னா 2050 ரூபா ஆகுது. ஓகேங்களா? அடுத்த சாரி பார்க்கலாமா? கலரு ஒரு மாதிரி maroon colour border, brown colour border இருக்கு. டிசைன் அழகா இருக்கு, வித்தியாசமாக டிசைன்ஸு. முந்தானி இது, பிளவுஸ் வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. வேணும்னா கட் பண்ணிக்கலாம், வேணும்னா விட்டுடலாம். பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ் இருக்கு. இது வாங்க, இந்த சாரியோட ப்ரைஸ் தெரியுங்கன்னா இது சாரி ஏதோ சொல்ல வந்து மறந்துட்டேன். ஓகே ஓகே, இந்த சாரியோட விலை பார்த்தீங்கன்னா 2050 ரூபா ஆகுது மேடம். இந்த வீடியோ, என்னோட வீடியோ பார்த்துட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கும். தந்தானே இந்த சாரி ஒன்று, இந்த 2050 தான் அது. ஆமாம், இன்னொன்று பாருங்க, கிரே கலர் பார்டரு, பாடி வந்து கிரே கலரு, பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. முந்தானி கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் பாடி கலர் இது, முந்தானி கலர் இது. இதுக்கு பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ். ஓகேங்களா?
இந்த சாரியோட ப்ரைஸு 2050 ரூபா ஆகுது. லாஸ்ட் டைம் அந்த சாரி எல்லாமே போயிடுச்சு, மேக்ஸிமம் எல்லாமே போயிடுச்சு. ரெண்டாவது ட்ரிப் போட்டிருக்கேன், வந்திருக்குது. சரிங்களா? 3 கலர் பார்த்தாச்சு. நாலாவது கலர் முந்தானி கலர் இது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் லைட்டாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ். ஒரிஜினல் காட்டன், அதுவும் ஞாபகம் வச்சுங்க. ஹேண்ட்லூம் சாரீஸு, பக்கா ஹேண்ட்லூம். போச்சம்பள்ளிலாம் ஹேண்ட்லூம் வர்றது ரொம்ப ரொம்ப ரேர். இப்போ பியூர் பட்டெல்லாம் பண்ணுவாங்க, சில்க் காட்டன் வரும், காட்டனில் பண்ண மாட்டாங்க, பண்ணியிருக்காங்க. இதுதான் மெயின். கலர்ஸ்லாம் போகாது, நல்லாவும் இருக்கும். நல்லா ரஃப் யூஸும் பண்ணலாம் சாரீஸு, நல்லா தாங்கக்கூடிய சாரீ தான். அதிக தடவை துவச்சி கட்டலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பேமெண்ட் பண்ணுங்கள், சாரீஸ் உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஒன்லி ப்ரொஃபஷனல் கொரியர் தான் அனுப்புவோம், கரெக்டாக வந்து சேர்ந்துடும். முந்தி மேடம், இது பாடி கலர். பாடி கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் ஷேடில் இருக்குது, வித்தியாசமாக ஆனியன் கலர் சொல்கிற அந்த கலரில் இருக்குது. க்ரீன் கலர் பார்டர், மாந்தூள் கலர் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த கலர் ப்ளவுஸ். எத்தனை படம் நின்று நின்று காமிக்குதுப்பா, வந்துட்டே இருக்குது. ஆனியன் கலர், இதுவும் கொஞ்சம் வித்தியாசமான டபுள் ஷேட் கலர் தான்.
இது முந்தானி கலர், இது பாடி கலர். நல்லா இருக்கும் கலர்ஸு, சூப்பராக இருக்கும். கட்டினா அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆரக்கு கலரில் பச்சை கலர், ஆரக்கு கலர் பச்சை கலர் பார்டர், பாடி கலர் ஒரே கலரு, நல்லா இருக்கும். கலர் நல்லா பிரைட்டான கலர்ஸ், செம்மையாக இருக்கும். கட்டினா பச்சை கலர் ப்ளவுஸ் போட்டு கட்டினா இதுக்கு இருக்குது ப்ளவுஸ் இருக்குது, சேம் கலராக கொடுத்துருக்காங்க. பச்சையாக போட்டு தைச்சாலும் சரி, இதே கலர் ப்ளவுஸ் தைச்சாலும் நல்லா தான் இருக்கும். இந்த கலர் ஒன்று பார்டர் வந்து இது ஜரிகை இல்லாமல் இருக்குது. இது 2500 ஆகுது ஜரிகை பார்டர் இருக்கிறதுனால. இது வந்து கொஞ்சம் அதில் கொஞ்சம் வேறுபட்ட குவாலிட்டி. இது பாடி கலரு, ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு. இது வந்து டானா காட்டன் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி இது. ஆனால் ரேஞ்ச் அதிகம். இதெல்லாம் பியூர் காட்டன். 2050 ரூபா ஆகுது. இது மட்டும் 2500 ஆகுது. ஓகே, பாய்.